ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி Baniyasல உள்ள யாஸ் மார்ட் தாங்க. ஸோ இங்கே ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. ஸோ என்னென்ன ஐட்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய பேர் இந்த ஸ்கூல் ஹாலிடேக்காக வெக்கேஷனுக்கு ஊருக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அப் டு எண்ட் வரையும் பாருங்கள். ஏகப்பட்ட ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குது கேர்ள் பேபிக்கு, அதே மாதிரி நியூ பார்ன் பேபிக்குமே நிறைய ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸாகவே இருக்குதுங்க. 35 dirhams, 45 dirhams, 50 dirhams சொல்லிட்டு நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கலர்ஃபுல்லான ட்ரெண்டிங்கான கலெக்ஷனுமே வச்சுருக்குறாங்க. ஸோ பார்க்கவே அழகாக இருக்குது. லேடிஸ்க்குமே கலர் கலரான டிசைனில் ட்ரெஸ்ஸஸுமே வச்சுருக்குறாங்க. அது மாதிரி ஸ்லீப்பர் கலெக்ஷன்லாம் சொல்லவே தேவையில்ல. அங்கே பாருங்கள், மழை போல் குமிஞ்சிருக்குது. ஸோ பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. ப்ரைஸுமே ரீசனபிளான ப்ரைஸாக தாங்க இருக்குது. ஸோ எல்லாமே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அது மாதிரி லேடிஸ் பேக்குமே ஏகப்பட்ட கலர்ஸில் ஏகப்பட்ட டிசைனில் வச்சுருக்காங்க. நல்லா பார்ட்டிக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியும், அதுமாதிரி லோக்கலில் எடுத்துகிட்டு போகிற மாதிரின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷனில் ஏகப்பட்ட கலர்ஸில் இருக்குது. ஸோ உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம் மாட்டுக்கு அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லான பேக்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ கிட்ஸுக்குமே சூப்பர் சூப்பரான யூனிக்கான டிசைனுமே உங்கள்கிட்ட நிறைய பேக்லாம் இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாய்ஸ்க்குமே நிறைய கலெக்ஷனில் டிஷர்ட்டு, ஷர்ட்லாம் வச்சுருக்காங்க. டாப் பாட்டமே சேர்த்து 49 dirhams, 45 dirhams, 35 dirhams சொல்லிட்டு நிறைய கலெக்ஷனில் நிறைய ப்ரைஸ் ரேஞ்சில் வச்சுருக்கிறாங்க ட்ரெஸ்ஸஸுமே. ஸோ ரொம்ப அழகாகவே இருக்குது. சின்ன பசங்களுக்கு ஏகப்பட்ட ஷூ கலெக்ஷனுமே இருக்குதுங்க. ஸோ கலர்ஃபுல்லான ட்ரெண்டிங் கலெக்ஷனாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மாதிரி சின்ன பொம்பளை பிள்ளைங்களுக்குமே நிறைய கலெக்ஷனில் சூப்பர் சூப்பரான ட்ரெண்டிங் கலெக்ஷனில் ஷூ, ஸ்லிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும். எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
கிச்சன் ஐட்டங்கள்லாம் ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வீடியோ கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா 2 நாள் வேணுமாட்டுக்கு அவ்வளோ பொருட்கள் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கிச்சன் லவராக இருந்தால் மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ யூனிக்கான டிசைனில் இவங்கள்ட்ட கிச்சன் திங்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க.
கலர்ஃபுல்லான ஹாட் பாக்ஸ்லாம் இருக்குது. நல்லா பெருசாகவும் இருக்குது, சின்ன சின்னதாகவும் வச்சுருக்காங்க. இந்த பெருசுலாம் நம்மளுக்கு பெருசாக யூஸாக இருக்காது, இங்கே உள்ள லோக்கலுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சின்ன சின்னதாகவும் இருக்குதுங்க. இது நம்ம வீட்டு விசேஷத்துக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதும். நிறைய கலெக்ஷனில் 2 ரோவில் ஹாட் பாக்ஸே வச்சுருக்காங்கன்னா பார்த்துங்களேன் எந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏகப்பட்ட நான்ஸ்டிக் ஐட்டமும் இவங்கள்ட்ட இருக்குது. 2 ரோலையும் இருக்குதுங்க. ஸோ லைக் ஃப்ரை ஃபேனும் இருக்குது, சட்டியும் இருக்குது.
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
ஃப்ளவர் கார்டனுக்குள்ளே போனால் என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் கிடச்சிச்சு. ஒரு அழகான பூந்தோட்டம் மாதிரி இருந்துச்சுங்க. 2 பக்கமும் ஃப்ளவர் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வீட்டு டெக்கோர் ஃப்ளவருங்க. ஸோ உண்மையிலேயே நீங்கள் வீட்டை பூவால் அலங்கரிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இங்கே மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ கலர்ஸில் பூக்கள் வச்சுருக்காங்க. ஃப்ளவர் வாஸுமே ஏகப்பட்ட டிசைனில், ஏகப்பட்ட கலர்ஸில், ஏகப்பட்ட சைஸ்லேயுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்கள்ட்ட இல்லாத ஐட்டமே கிடையாதுங்க. ஸோ கிச்சனுக்காக ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியல, ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் அங்கங்கே நின்றதுனால என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு எனக்கு. ஸோ இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புதுசாக யூஏஈக்கு ஃபேமிலியோட செட்டில் ஆகிறவங்க, ஏற்கனவே ஃபேமிலியோட இங்கே இருக்கிறவங்க, ஊருக்கு போகிறவங்க அப்படி யாராக இருந்தாலும் மறக்காமல் கடை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக தட்டி விட்ருங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு share பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.